Praise Lord. இது நம் நம்பிக்கை நேரம். வாழ்க்கையில எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு இருள் சூழ்ந்தது போல இருக்கீங்களா? எல்லாராலையும் துரத்தப்பட்டு ஏதோ ஒரு மூலையில அழுது கொண்டிருக்கீங்களா? நான் எதிர்பார்க்கிற காரியம் எல்லாம் எப்போதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தியோட இருக்கீங்களா? வியாதியோடு உங்க காலத்தை செலவிட்டுட்டு இருக்கீங்களா? மரண பயத்தோட உங்க நாட்கள் கடந்து போகிறதா? கடன் சுமைகள் உங்களை மூச்சு விட முடியாம திணற செய்கிறதா? ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேச விரும்புறாரு. உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், புறஜாதியான ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன், உன்னை தனக்கென்று நியமித்து கொண்ட தேவன் உன் கண்ணீரை மாற்ற மாட்டாரா? ஆபிரகாம் ஆகாரை துரத்தி விட்ட பின் அவள் வைத்திருந்த அப்பமும் தண்ணீரும் முழுவதுமா செலவிழந்துருச்சு. வனாந்திர வெயில்ல சுற்றி அவங்க உடல் அளவுலையும் மனதளவுலையும் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. இந்த போராட்டத்தை என்னால தாங்க முடியாது, கண்டிப்பா நான் மரித்து போயிடுவேன்னு நினைச்சாங்க. தன் பிள்ளைய கூட அந்த வனாந்திரத்துல ஒரு சின்ன செடி கீழே வைத்து விட்டு அவன் சாகுறத என்னால பார்க்க முடியாதுன்னு என்று சொல்லி அரை மைல் தூரம் கடந்து போயிட்டாங்க அந்த பிள்ளையையும் விட்டுட்டு. ஆகார் தான் பெற்ற பிள்ளையை விட்டு சென்றாலும் தேவன் கைவிடவே இல்லை. தேவன் அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆகாருக்கென்று ஒரு நீரூற்றை தேவன் உண்டு பண்ணியிருந்தார். புறஜாதியான ஆகாருக்கே தேவன் அவள் வாழ்றதுக்கு ஒரு நீரூற்றை உண்டு பண்ணுவார் என்றால், உனக்காக தன் ஜீவனையும் கொடுத்து நேசித்தவர் நீங்க போராடி கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்ற மாட்டாரா? நீங்க அனுபவித்து கொண்டிருக்கிறது எல்லாமே தேவனுக்கு லேசான காரியம். உங்களுடைய இந்த துன்ப வனாந்திரம் இன்ப நீரூற்றாய் மாறும். கர்த்தர் சொல்கிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா அறுபது இருபது. உங்களுடைய துக்க நாட்கள் எல்லாமே நிச்சயமா மாறப்போகுது. ஆமென்.